அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கோவை சகோதரிகள் சேனலில் இஞ்சி பூண்டு விழுது எப்படி செய்யறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, பூண்டு எடுத்து நல்லா சுத்தப்படுத்திக்கிறோம். பூண்டில் நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பெரிய டாஸ்கே அந்த தோலை உரிக்கிறது தான். அந்த தோலை உரிக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு ஈஸியான ட்ரிக் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பூண்டு எவ்வளோ பூண்டு எடுக்கிறீங்களோ அதை இது மாதிரி அதில் கொஞ்சம் அளவு எடுத்துட்டு இது மாதிரி ஒரு பையில் போட்டுக்கோங்க. அந்த பையை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க, வெளியில் எதுவுமே விழாத மாதிரி. அப்படி வெளியில் எதுவும் விழாத மாதிரி நீங்கள் சுற்றி விட்டுட்டு அதை வந்து இப்போது இப்படி கீழே போட்டு லைட்டாக தட்டுங்க. ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து தட்டணும்னு இல்லை, நீங்கள் இப்படி லைட்டாக தட்டுனீங்கனாலே போதுமானது. இப்படி நீங்கள் தட்டும்போது உங்களுக்கு அந்த தோல் எல்லாமே ஈஸியாக வெளியில் உறிஞ்சு வந்துடும், பூண்டும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தோலை உரிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அப்படி இல்லாமல் நம்ம எப்பவும் போல் கத்தியை வச்சு தோல் உரித்தோம்னா நம்ம கை தான் பயங்கரமாக எரியும் கொஞ்சம் பூண்டு உரிச்சோனையே. இப்படி நிறைய அளவுகளில் பூண்டு உரிக்கும் போது நீங்கள் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி பூண்டு தோலை வந்து உரித்து நம்ம எடுத்து போடுறோம். ஆனால் இதுவே business மெத்தடில் பெரிய அளவுகளில் செய்கிறவங்க வந்து அதிகபட்சமாக பூண்டு தோலை உரிக்க மாட்டாங்க. அந்த தோலோடையே சேர்த்து உங்களுக்கு அடித்து எடுத்துக்குவாங்க பூண்டை விழுதாவே. பட் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பூண்டை தோல் உரித்து தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கெலாம் பயன்படுத்துகிறோங்கிறனால நம்ம மேக்ஸிமம் அந்த தோலை உரிச்சிருவோம். அந்த உரித்த தோலையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த தோலை வந்து என்ன பண்ணுவோம்னா நல்லா அது ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிலில் காய வச்சுருவோம். வெயிலில் காய வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு அது மேலே வெள்ளை துணியை கட்டி வெயிலில் காய வச்சுருவோம். அப்போ உங்களுக்கு அந்த தோல் வந்து பறக்காது. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ட்ரையர் இருந்ததுன்னா ட்ரையரில் கூட வச்சு எடுத்துருங்க. நாங்கள் ட்ரையரில் ஒரு நாள் மட்டும் வச்சு எடுத்துருவோம், நல்லா கிறிஸ்பாயிரும். அதை வந்து நாங்கள் பூண்டு பொடி செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு நாங்கள் பயன்படுத்திக்குவோம். அந்த தோலையும் நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இப்படி நீங்கள் தட்டி எடுக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டுகள் மட்டும்தான் நீங்கள் உரிக்கிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் செய்யும்போது பூண்டோட சதவீதம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். பூண்டை தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். பூண்டு வந்து அறுபது சதவீதமும் இஞ்சி வந்து நாற்பது சதவீதமும் நீங்கள் பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப அருமையாக இருக்கும். பூண்டு எவ்வளோ சதவீதம்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் நீங்கள் பயன்படுத்தணும். இஞ்சி வந்து நாற்பது சதவீதம். உதாரணத்துக்கு விழுது ஐந்து கிலோக்கு செய்கிறீங்கன்னா பூண்டு வந்து மூணு கிலோ நீங்கள் எடுத்துக்கணும், இஞ்சி வந்து ரெண்டு கிலோ எடுத்துக்கணும். இப்போ நாம் பூண்டை நல்லா தோல் உரித்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை வந்து நீங்கள் கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா அது ஈஸியாக உங்களுக்கு அரைப்பட்டுரும்.
அதனால் பூண்டை நீங்கள் வந்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த தோலை மட்டும் உரித்து சுத்தப்படுத்தி நீங்கள் வச்சுக்கோங்க. இது மாதிரி அந்த தோல்கள் எல்லாம் தனியாக எடுத்து வச்சு அந்த பூண்டு பொடி அரைக்கிறதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த தோலும் எதுவுமே வேஸ்டேஜ் ஆகாது. இப்போ நம்ம பூண்டை வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இஞ்சி. இஞ்சியை வந்து நீங்கள் நல்லா தோலை வந்து சுத்தமாக மண்ணே இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுத்துட்டு இஞ்சியை, அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து ஒரு துளி கூட தோல் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல்கள் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் எதுவுமே இருக்கக்கூடாது இஞ்சியில். இந்த மாதிரி தோலை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துட்டு அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சின்ன அளவில் செய்கிறனால இப்படி கட் பண்ணுறோம். பெரிய அளவில் business மெ மெத்தடில் செய்கிறவங்க வந்து மிஷின் இருக்குது, இதுக்கான மிஷின் தனியாக இருக்குது. அவங்க வந்து தோலை மட்டும் நீக்கிட்டு அப்படியே மிஷினில் போட்டுருவாங்க. அதுவே உங்களுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி கொடுத்துரும். ஓரளவுக்கு சிறிய சிறிய துண்டுகளாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக எல்லா இஞ்சியையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் எதுவுமே இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா இஞ்சியும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இன்னும் கூட நீங்கள் சின்னதாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிற பட்சத்தில். இப்போ நம்ம எல்லா இஞ்சியுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் சுத்தப்படுத்தி. இப்போ இந்த தோல்களை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த இயற்கை பூச்சி விரட்டிக்காக விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துருவோம். மண்ணில் உரமாக போடுறதுக்கு, இயற்கையாக பூச்சியை விரட்டுறதுக்காக இந்த இஞ்சி தோலை நம்ம விவசாயிகளுக்கு ஒரு சில ப்ராசஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ இஞ்சியை வந்து நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே விடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இஞ்சி அரைப்படுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்தது, அரைப்பட மாட்டேங்குதுன்னா கொஞ்சமாக பூண்டு எடுத்து அது கூட போட்டுட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும் இஞ்சி. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம பூண்டை ஆட் பண்ணி எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அரைப்படலைங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னொன்று என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விடலாம். விளக்கெண்ணெய் தான் விடணும், ஆனால் அதிகமாக விட்டுறாதீங்க. அதிகமாக விட்டிங்கன்னா கசப்பு தட்டிடும். ரொம்ப கொஞ்சமாக விட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைக்கணும் இஞ்சியை.
இந்த மாதிரி தனியாக இஞ்சியை விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒட்டுக்கா நம்ம இப்போ அரைக்க போகிறதில்ல, ரெண்டுத்தையுமே தனித்தனியாக தான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக பூண்டை நம்ம வந்து இதே மாதிரி விழுது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம ஒரு சொட்டு தண்ணீர் கூட விடலை. இப்போ இது ரெண்டுத்தையும் கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது ரெண்டுத்தையும் ஒரு டைம் மிக்சியில் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா நல்லா இஞ்சியும் பூண்டும் நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணலை. ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு மாதம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா இதை நல்லாயிருக்கும் ஒரு மாதம் வரைக்கும். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதுவே ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வெளியில் வச்சிங்கனாலே உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் இருக்கும். இல்லை ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் ஆட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்காமல் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு மூன்று நாட்கள் வரைக்கும் தான் இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கெட்டு போயிடும். அதுவுமே நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் வைக்கும்பொழுது தான் உங்களுக்கு மூன்று நாட்கள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி செய்கிறது வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் செய்கிறோம். பிஸ்னஸாக இதை எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக இதில் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மிக்சியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி எடுத்தக்கப்புறம் உங்களுக்கு இப்படி இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா எடுத்து அப்படியே இந்த நூறு கிராம் பாட்டிலில் நம்ம பேக் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து எதற்காக இப்படி பேக்கிங் பண்ணி நம்ம வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஊறுகாய் தொக்கு வந்து நாங்கள் வாரத்துக்கு இரண்டு முறை செய்வோம். அப்போ அப்படி செய்யும் பொழுது எங்களுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதுங்கிறது அதிகமாக தேவைப்படும். அப்போ அதற்காக நாங்கள் வாரத்தில் ரெண்டு முறை, அதாவது ஊறுகாயும் தொக்கும் செய்கிறதுக்கு முன்னாடி வாரத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி செய்து நாங்கள் பேக் பண்ணி வச்சுருவோம். நாங்கள் செஞ்சு ரெண்டு நாட்கள்லையே நாங்கள் வந்து இந்த ஊறுகாயும் தொக்கும் செய்யும் பொழுது இதை அப்படியே பயன்படுத்திடுவோம். மேக்ஸிமம் எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு நாட்கள் தான் இருக்கும். நாங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு பேட்சுமே ரெண்டு நாள் தான் இருக்கும். இதை முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கும் போது எங்களுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப சுலபமாக முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அளவை வந்து சரியாக போட்டு எடுத்து பேக் பண்ணி வச்சுருவோம். அப்போ நாங்கள் இந்த பாட்டிலை மட்டும் கணக்கெடுத்து போட்டுருவோம். இப்போ இந்த பாட்டிலில் நூறு கிராம் இருக்குங்கிறங்காட்டிக்கு இப்போ எங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஊறுகாய் அளவுக்கு நூறு கிராம் தேவைன்னா இந்த ஒரு பாட்டிலை மட்டும் நாங்கள் போட்டுருவோம். அதற்காக தான் நாங்கள் மேக்ஸிமம் இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து நாங்கள் பயன்படுத்தி வைப்போம். எப்போவுமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி, இப்போது இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான். இதிலேருந்து ரெண்டாவது நாள் நாங்கள் இன்றைக்கி ஊறுகாய் செய்ய போகிறோம். அப்போ அந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு இந்த இஞ்சி பூண்டு விழுதை நாங்கள் பயன்படுத்திடுவோம். இப்படித்தான் நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். இது நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து கொண்டு போக போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதில் நான் இன்றைக்கி சொல்லியிருக்க செய்முறையில் நான் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணல. ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும்.
இதுவே நீங்கள் வந்து இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் வெளியவே வச்சுருந்தீங்க அப்படி மூன்று நாட்கள் மட்டும்தான் இருக்கும், அதற்கு மேலே தாங்காது நீங்கள் ஏர்டைட் க கண்டெய்னரில் வச்சுருந்தாலும். இதுவே நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் இருக்கும். நாங்கள் வந்து இதில் இன்றைக்கி வந்து எண்ணெயோ உப்போ மஞ்சத்தூளோ எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணல. வெறும் இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். அதனால் இது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே இருக்கும். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். ஆனால் நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் யூஸ் பண்ணி முடிச்சிருவோம். இன்றைக்கி செய்கிற பேட்ச் எங்களுக்கு அதிகபட்சம் ரெண்டு நாள் தான் இருக்கும். அது வரைக்கும் நாங்கள் வச்சுருக்க மாட்டோம். ஊறுகாய் தொக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதில் நம்ம போட்டு நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரியே நீங்களும் இதை இப்படியே செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டு உபயோகத்திற்கு ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் அதை எப்படி பிஸ்னஸாக கொண்டு போகலாங்கிறத யோசிங்க. நான் சொன்ன மாதிரி தான் இஞ்சி பூண்டு விழுதுனாலே அதில் பூண்டு தான் அதிக சதவீதம் இருக்கணும். அதை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு தான் அறுபது சதவீதம் இருக்கணும், இஞ்சி நாற்பது சதவீதம் தான் இருக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் ஊறுகாய் தொக்குக்கு பயன்படுத்துகிறோம், இதை நீங்கள் பிரியாணிக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதுமே உங்களுக்கு நல்ல ஒரு business ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதையும் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம். நீங்களே கடைகளில் நிறையா சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, இஞ்சி பூண்டு விழுது மட்டும் தனியாகவே உங்களுக்கு பேக்கெட்டில் இப்போது விற்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.